வருஷத்தின் ஆரம்பத்தில் அப்பா ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் பாருங்க, அதை நிறைவேற்றுவாரு. மாசம் மாசம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவாங்க. உங்க கையில பிறந்த நாளைக்கு, கல்யாண நாளைக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு பாருங்க, அதை நிறைவேற்றுவாரு. எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். எல்லாத்த விட மிக மிக முக்கியமான வாக்குத்தத்தம் என்ன தெரியுமாங்கய்யா? என்ன நிறைவேற்றுவார்னு சொல்லவா? நல்லா கவனிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நான் இந்த பூமிக்கு வருவேன் என்று சொன்னதை நல்லா கைத்தட்டி அப்பாவை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நான் இந்த பூமிக்கு வருவேன் என்று அப்பா வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுவார். சிலருக்கு இந்த பெந்தெகோஸ்தே ஊழியக்காரங்கள் எல்லாம் பார்த்தா ஏதோ பைத்தியக்கார பயலுக மாதிரி நினைக்கிறாங்க, சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆண்டவர் வர்றாரு, ஆண்டவர் வர்றாரு, ஆண்டவர் வர்றாரு, ஆண்டவர் வர்றாரு, இன்னும் தான் வர்றாரு அப்படின்னு சிலருக்கு துணிகரம். ஆனா பாருங்க, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஆண்டவர் சொன்னதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அவர் சொன்ன எல்லா காரியமும் அப்படியே நடக்குது. எருசலேமில் ஆலயம் கட்டுவதற்கான காரியங்கள் ஆயத்தமாகிவிட்டது. கடைசி நாட்களிலே கொடிய பஞ்சங்கள் வரும்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா? டெய்லி நீங்க உங்களுடைய யூடியூப்ல பார்க்கும் பொழுது சின்ன சின்ன பிள்ளைங்க, அழகான பிள்ளைங்க, வெள்ளைக்கார பிள்ளைங்க, கலரா இருக்கிற பிள்ளைங்க காசாவுல தட்டை ஏந்திக்கிட்டு பசிக்குது, அப்பா செத்து போயிட்டாங்க, அம்மாவை கொன்னுட்டாங்க, அப்பாவை கொன்னுட்டாங்க, ஒரு பிரெட் இருந்தா கொடுங்கன்னு கையேந்தி நிற்கிறத நீங்க பார்க்க முடியுதான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் ஒன்றை காட்டுகிறது, இயேசு மகாராஜா சீக்கிரம் இந்த உலகத்துக்கு வரப்போறாரு, வரப்போறாரு.